வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் உண்மையான காதல். கதைக்குள்ள போலாமா? சோஃபாவில் நந்தகோபால் அமைதியாக அமர்ந்திருக்க எதிரில் சரவணன் சேரில் அமர்ந்து கொண்டிருந்தான். தேவியும் கௌதமியும் கிச்சன் வாசலில் சுவரில் சாய்ந்து கொண்டு நந்தகோபாலையும் சரவணனையும் ஆவலாக பார்த்து கொண்டு நின்றனர். கௌதமி மனது படபடத்து கொண்டிருந்தது. என்ன தம்பி, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீங்க பதில் சொல்லல. நான் உங்க காதலை ஏத்துக்கிறேன், கல்யாணத்துக்கும் சம்மதிக்கிறேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க எங்க இருப்பீங்க? உங்க அம்மா அப்பாக்கு கல்யாணத்துல சம்மதம் இல்லைன்னு சொல்றீங்க, உங்களுக்கும் இன்னும் சரியான வேலை இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப எப்படி கௌதமிய பாத்துப்பீங்க? நீங்க உங்க அம்மா அப்பா கூட இல்லைன்னாலும் தனியா இருக்கீங்கன்னே வைங்க. ஆனா அதுக்கு தனி வீடு பார்க்கணும், அதுக்கு மாசம் மாசம் வாடகை கொடுக்கணும், மளிகை சாமான் அந்த செலவு அது இதுன்னு இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் எப்படி சமாளிப்பீங்கன்னு நீங்க சொன்னா எனக்கு கொஞ்சம் தைரியம் இருக்கும். சரவணன் மௌனமாக இருந்தான். அவன் முகம் முழுவதும் வேர்த்திருந்தது. கௌதமிக்கு அவன் வாய் திறக்காமல் இருப்பது ஆச்சரியத்தை அளித்தது. நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், யார் தடுத்தாலும் உன்னை விட மாட்டேன், உங்க அப்பா வேண்டான்னு சொன்னாலும் உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டுவேன், அலைபாயுதே மாதவன் ஷாலினி மாதிரி நம்ம தனியா வீடு எடுத்துட்டு வாழலாம் அப்படிலாம் சொல்லிட்டு இப்ப இடிச்ச புலி மாதிரி உக்காந்துட்டு இருக்கானே. அவன் பேசுனதெல்லாம் சும்மா ஒரு வேகத்துல தானா? வாழ்க்கைன்னு வரும்போது அவன் பயப்படுறான் இல்ல? நான் வீட்ல இருந்து நகலாம் எடுத்துட்டு வந்தா அதை வச்சு காலத்தை ஓட்டலான்னு பிளான் போட்டானா? அதுக்கு தான் வரும்போது உங்க அப்பா உனக்காக வாங்கின நகையை எடுத்துட்டு வா, உனக்குன்னு வாங்கினது தானே, அதெல்லாம் அப்புறம் அவங்க யாருக்கு தரப்போறாங்க, உங்க சொந்தக்காரங்க மோசமானவங்க, உங்க அப்பாவை ஏமாத்தி அதை எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொன்னா என்று யோசித்து கொண்டு நின்றாள் கௌதமி. அரை மணி நேர அமைதிக்கு பிறகு சரவணன் எழுந்து கொண்டான். சார், என்னை மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளவோ யோசிச்சேன். நீங்க பெரியவங்க, உங்க பொண்ணை எவ்வளவோ செல்லமா வளர்த்திருப்பீங்க, அவளுக்கு எப்படி இல்லாமோ கல்யாணம் பண்ணணும்னு கனவோட இருந்திருப்பீங்க. நான் அந்த கனவை கலைக்க விரும்பல. கௌதமி, என்னை மன்னிச்சிடு. எனக்கும் ஒரு தங்க இருக்கா, நாளைக்கு அவளுக்கும் கல்யாணம் ஆகணும். நான் இப்படின்னா அப்புறம் அவளை கட்டிக்க யாரும் வரமாட்டாங்க. நான் கிளம்புறேன் என்று நழுவினான் சரவணன். நந்தகோபால் கௌதமியை பார்த்து அருகில் அழைத்தார். அழுது வீங்கிய கண்களுடன் அவர் அருகில் வந்தாள் கௌதமி. அம்மாடி, பாத்தியா, இதுதான் உலகம். உன்னை உயிருக்கு உயிரா அவன் காதலிக்கிறன்னு சொல்லியிருப்பானே. ஆமா என்று தலையை ஆட்டினாள் கௌதமி.
நாம வீட்டை விட்டு ஓடிலாம், நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுன்னு சொல்லியிருப்பானே. கௌதமி ஆச்சரியமாக தனது தந்தையை பார்த்தாள். அப்படியே கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்றாரு, இதுதான் அனுபவமா என்று நினைத்து கொண்டு தலையை ஆட்டினாள். உன் மேல நான் அக்கறையா இருக்கிற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பான். கட்டாயம் சொல்லிதான் இருப்பான். அப்படி அக்கறையா இருக்கிறவன், உண்மையா உன்னை கல்யாணம் பண்ணி வாழணும்னு ஆசைப்படுறவன் முதல்ல அவன் ஒரு வேலையை தேடிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் தைரியமா வந்து என்கிட்ட பொண்ணு கிட்ட இருக்கணும். இதுதாம்மா உண்மையான காதல். இதுதான் உன் மேல இருக்கிற அக்கறை. ஆனா இவன் உன்னை ஏமாத்த பாத்திருக்கான். முதல்ல உன்கிட்ட நல்லா பேசி அவனை நீ முழுசா நம்புற மாதிரி செஞ்சிட்டான். நீயும் நம்பிட்ட. அதுக்கப்புறம் அவன் பேச்ச கேக்குற மாதிரிலாம் உன்னை நடத்த எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டான். நான் எப்படியும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு அவன் நினைச்சிருப்பான். நான் அது போல உன் காதலுக்கு குறுக்க நின்னு இருந்தா உன் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துடு, நாம எங்கேயாவது போய் நிம்மதியா வாழலான்னு சொல்லியிருப்பான். நீயும் போயிருப்ப. கொஞ்ச நாள் அந்த நகையெல்லாம் வித்து சந்தோஷமா நீங்க வாழ்ந்திருப்பீங்க. அப்புறம் நகையெல்லாம் காலியானதும் அவன் காதலும் காலியாகிடும். அப்புறம் நீ கண்ணை கசக்கிட்டு இங்கதான் வந்து நின்னு இருப்ப. ஆனா அவன் எதிர்பார்க்காத விதமா நடக்கவே அவன் ஆடிட்டான். இப்ப தெரியுதா அவன் உண்மையான முகம் என்றார் நந்தகோபால் கௌதமியின் தலையை அன்போடு தடவிக்கொண்டு. கௌதமி கதறினாள். அம்மா ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டாள். அம்மாடி, நாங்க உன்னை பெத்தவங்கடா. உன் வாழ்க்கை எப்படி அமையும்னு, எது உனக்கு நல்லதுன்னு உங்க அப்பா ஒவ்வொன்னும் பார்த்து பார்த்து செஞ்சவரு. உன் வாழ்க்கை துணைய தேர்ந்தெடுக்கிறதுலயா அவரு கவனக்குறைவா இருந்துடுவாரு? நீ நிதானமா யோசிச்சு சொல்லு. அந்த பையன் பெங்களூர்ல நல்ல வேலையில இருக்கான், கை நிறைய சம்பளம். அவங்க அம்மா அப்பாவோ நல்லா படிச்சவங்க, பொறுப்பான பையன், வீட்டுக்கு ஒரே பையன். அவன் அக்கா கல்யாணம் ஆகி அமெரிக்கால இருக்கிறா, நல்ல குடும்பம். பையனை பார்த்தாலே தெரியுது நல்ல பொறுப்பான பையனா இருப்பான் போல இருக்கு என்றாள் தேவி. அம்மா, நான் யோசிக்க போறதில்ல. என் கணிப்பு தான் தப்பா போயிடுச்சு. இனிமே உங்க இஷ்டம் எதுவோ அது போலவே தான் நான் செய்ய போறேன் என்று உள்ளே ஓடினாள் கௌதமி. ஒரு மாதத்தில் ராகேஷ் கௌதமி திருமணம் நடந்தது. கௌதமிக்கு முகத்தில் மகிழ்ச்சி இருப்பதாக தெரியவில்லை. சரவணன் மேல் இருந்த கோபத்தில் திருமணத்துக்கு அவள் சம்மதித்தாலும் மனதளவில் அவள் திருமணத்துக்கு தயாராகவில்லை. ராகேஷை பற்றி பெற்றோர்கள் உறவுக்காரர்களிடம் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தாலும் அதில் கவனத்தை செலுத்தவில்லை கௌதமி. திருமணம் முடிந்து சென்னையில் இருக்கும் ராகேஷ் வீட்டில் தனது மகளை விட்டுவிட்டு அவர்களது பெற்றோர்களிடம் தனது மகளை பார்த்து கொள்ள கூறிவிட்டு கண்ணீருடன் விடை பெற்றுக் கொண்டனர் நந்தகோபாலும் தேவியும். கௌதமியும் அவர்களுக்கு கண்ணீருடன் விடை கொடுத்தாள். அன்று இரவு ராகேஷின் அறை அலங்கரிக்கப்பட்டது. வந்திருந்த சொந்தங்கள் கௌதமியை அலங்கரித்தனர். கௌதமிக்கு எல்லாம் குழப்பமாகவே இருந்தது. இதுவரை ராகேஷிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இவ்வளவு ஏன், அவன் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவனும் அவள் மனதை அறிந்தவனாய் அமைதியாகவே அவளிடம் ஒதுங்கியிருந்தான். ராகேஷ் அறைக்கு சென்ற கௌதமி கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள்.
ராகேஷ் கட்டிலில் அமர்ந்து கொண்டு லேப்டாப்பில் ஏதோ செய்து கொண்டிருந்தான். இவளை பார்த்ததும், வா கௌதமி என்று லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு டேபிள் அருகில் சென்றான். அதை டேபிளில் வைத்து திரும்பியவன், என்ன கௌதமி அங்கே நிக்கிற, வா வந்து உக்காரு என்று கட்டிலை காண்பிக்க கௌதமி அமைதியாக சென்று அமர்ந்தாள். தலையை நிமிர்ந்து கூட அவனை பார்க்கவில்லை. சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, சரி எனக்கு டயர்டா இருக்கு, உனக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன், நீ இங்க தூங்கு, நான் இங்கேயே சோஃபால படுத்துக்கிறேன் என்று தலையணையை இழுத்து சோஃபா மீது போட்டு படுத்து கொண்டான். அவனை அப்பொழுதுதான் தலை நிமிர்ந்து பார்த்தாள் கௌதமி. எதை எதையோ எண்ணி மனதில் ஒருவித அச்சத்துடன் வந்த கௌதமிக்கு ராகேஷின் செயல் மிக ஆச்சரியத்தை அளித்தது. அமைதியாக கட்டிலில் படுத்தாள். மூன்று நாட்கள் இப்படியே கழிந்தது. அன்று காலை ராகேஷ் பெங்களூருக்கு கிளம்பினான். தனியாக வீடு பார்த்துவிட்டு கௌதமியை அழைத்து போவதாக தனது பெற்றோர்களிடம் கூறிவிட்டு சென்றான். தனது மாமனார் மாமியார்கள் மிகவும் அமைதியானவர்கள். நன்கு படித்த மேல்தட்டு வர்க்கத்தினர்களின் நடவடிக்கையே அவர்களிடம் இருந்தது. அதிகமாக பேசிக்கொள்ளாமல் சத்தம் போட்டு சிரிக்காமல் செல்போனே தனது உலகம் என இருந்தனர். இந்த சூழ்நிலை ஒன்றும் கௌதமிக்கு பிடிக்கவில்லை. ஒற்றை பெண்ணாக பிறந்தாலும் வீட்டில் பத்து பிள்ளைகளுக்கு சமமாக அமக்களம் செய்தவள் கௌதமி. சரவணனுடனான காதலினால் ஏற்பட்ட கசப்பினால் தான் அவள் சற்று காலம் ஊமையாகி போனாள். ஆனால் இந்த இடையில் ஏற்பட்ட அதிர்ச்சி அவளுக்கு நீடிக்கவில்லை. தனது பழைய குறும்புத்தனத்துக்கே மனது திரும்பியது. ஆனால் அவர்களது கணவன் குடும்பத்தினர் வாழ்க்கை முறை அவளுக்கு தான் உண்மையாகவே ஊமையாகி போனோமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியது. கடவுளே, இன்னும் ரெண்டு நாள் இங்க இருந்தா நான் பைத்தியக்காரி ஆகிடுவேன். வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, ஆனா ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு யுகமா போகுது. சிரிப்பையே நான் மறந்துடுவோம் போல இருக்கு. என்னவோ கீ கொடுத்த பொம்மை போல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டாம எப்படி இருக்கிறாங்க. அவங்க பேசிக்கிறது அவங்களுக்கே கேக்குமான்னு தெரியல. ச்சே, ஒரே போர் என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே அவள் ரூம் கதவை தட்டினாள் அவளது மாமியார். கௌதமி, நான் வரலாமா என்று மெல்லிய குரல். வாங்க அத்த என்று எழுந்து கொண்டாள் கௌதமி. உக்காருமா என்று அவளும் சோஃபாவில் அமர்ந்தாள். ஆமா, உனக்கு இங்க பிடிச்சிருக்கா? ஆ இருக்கு அத்த என்று அவளைப் போலவே மெலிதாக கூறினாள் கௌதமி. Very good. சரி, என்ன பண்ணிட்டு இருக்க, செல்லுதானா என்று சிரித்தாள் அவளது மாமியார். கௌதமிக்கு சிரிப்பு வரவில்லை என்றாலும் கஷ்டப்பட்டு லேசாக சிரித்தாள். சரி, எனக்கு புரியுது, ராகேஷ் இல்லாம உனக்கு இங்க போரா இருக்கும். அவன் வீடு பார்த்து ரெடி பண்றதுக்கு இன்னும் ஒன் வீக் ஆகும்னு போன் பண்ணான். அது வரைக்கும் வேணா நீ உங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வாயேன் என்றாள் அவளது மாமியார். கௌதமிக்கு உண்மையாகவே சிரிப்பு வந்தது. சரி அத்த என்று ஜோராக தலையை ஆட்டினாள்.
மறுநாள் தனது தாய் வீட்டுக்கு சென்ற கௌதமி அப்பா ஆடா என்று பெருமூச்சு விட்டாள். அவளை பார்த்ததும் நந்தகோபாலும் தேவியும் மகிழ்ச்சியடைந்தனர். மடி, எப்படி இருக்கு உங்க மாமியார் வீடு? உன்கிட்ட அவங்க நல்லா பழகுறாங்களா? உன் வீட்டுக்காரு போன் பண்றாரா என்று ஆவலாக கேட்டாள் தேவி. அம்மா, அவங்க சுத்த போரு, நான் அங்க திரும்பவும் போக மாட்டேன். என்னோ ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி. அப்பா, இன்னும் ரெண்டு நாள் நான் அங்க இருந்திருந்தேன் அவ்வளவுதான், பைத்தியக்காரியாவே ஆயிட்டு இருப்பேன் என்று தனது அறைக்கு சென்றாள் கௌதமி. நந்தகோபாலும் தேவியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு வாரம் சென்றது. கௌதமி தனது தாய் வீட்டில் நிம்மதியாக இருந்தாள். ராகேஷிடம் இருந்து நந்தகோபாலுக்கு போன் வந்தது. தனியாக வீடு பார்த்தாகிவிட்டது என்றும் கௌதமியை தயாராக இருக்க சொல்லுங்கள், உடனே நாங்கள் கிளம்ப வேண்டும் என கூற கௌதமியை தயார் செய்தனர் அவளது பெற்றோர்கள். செல்ல மனமின்றி அவனுடன் பெங்களூர் சென்றாள் கௌதமி. அழகான பிளாட் முன்பு கார் நின்றது. முன்புறம் அழகிய நீச்சல் குளம், அதன் ஓரத்தில் சிறிய கார்டன், பிள்ளைகள் விளையாட சீசா, ஊஞ்சல், சறுக்க மரம் அனைத்தும் அமைத்திருந்தது. இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டே ராகேஷுடன் உள்ளே சென்றாள் கௌதமி. ஆறாவது மாடியில் லிப்ட் நின்றது. ராகேஷ் கதவை திறந்தான். உள்ளே அனைத்து சாமான்களும் அழகாக அடுக்கப்பட்டிருந்தது. கிச்சனில் அனைத்தும் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. எந்த பொருட்களும் வெளியே தெரியாதபடி மாடர்ன் கிச்சன் பார்க்க அழகாக இருந்தது. சமைப்பதில் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட சமைக்க ஆசை வந்துவிடும் அந்த கிச்சனை பார்த்தால். ஒவ்வொரு அறையாக சுற்றி காண்பித்தான் ராகேஷ். இதுக்கு எவ்வளவு வாடகை என்றாள் கௌதமி ராகேஷை பார்த்து. ஆஹா, பேசுறியே, பரவாயில்ல, ஆனா மொத மொத பேசுற, இந்த வார்த்தை தானா பேசணும் என்று சிரித்தான் ராகேஷ். கௌதமி அமைதியாக புன்னகை செய்தாள். இது வாடகை வீடு இல்ல, நம்ம சொந்த வீடுதான். கௌதமி ஆச்சரியமாக பார்த்தாள். ஆமா கௌதமி, என் சேவிங்ஸ்ல இருந்த பணத்தை எடுத்து வீடு வாங்கிட்டேன். உனக்கு இங்க புதுசு, அவ்வளவா உனக்கு பாஷையும் தெரியாது. வாடகைக்கெல்லாம் போனா அங்க உன்னால சமாளிக்க முடியாது. அதுவும் இல்லாம வாடகைன்னா அப்பப்ப சாமான தூக்கிட்டு அலையணும். உன்னை எதுக்கு அலைய விட்டுக்கிட்டு, அதுதான் சொந்தமாவே வாங்கிட்டேன். சரி, உனக்கு வீடு பிடிச்சிருக்கா? கௌதமி சிரித்தாள். மறுநாள் காலை ராகேஷ் ஆபீஸுக்கு கிளம்பினான். கௌதமி அவனுக்கு சாப்பாடு தயார் செய்தாள். வாசல் வரை வந்து அவனை வழி அனுப்பினாள். அவள் மீண்டும் உள்ளே செல்லும் வரை ராகேஷ் வாசலிலேயே நின்று பார்த்து கொண்டிருந்தான். அவள் வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்றதும் அவன் காரை ஸ்டார்ட் செய்தான். இதை கவனித்த கௌதமி அதிசயமாக அவனை பார்த்து கொண்டு நின்றாள். அந்த ராகேஷின் பொறுப்பான நடவடிக்கைகள், அவன் கௌதமியிடம் எடுத்துக்கொள்ளும் அக்கறை, வேலைக்கு செல்லும் முன் அவளுக்கு வேண்டியதை கேட்டு வாங்கி கொடுத்து விட்டு செல்வது, வாரம் ஒரு முறை அவளை வெளியே அழைத்து செல்வது, இவை அனைத்தும் மெதுவாக அவன் வசம் தன் மனது செல்வதை அவள் உணர்ந்தாள். ராகேஷ் அவனது பெற்றோர்கள் போல் இல்லை, அனைவரிடமும் கலகலப்பாக பழகுகிறான் என்பதை பார்த்தாள் கௌதமி. அந்த பிளாட்டில் இருக்கும் அனைவரும் ஒரு வாரத்தில் அவர்களிடம் நன்கு பழக ஆரம்பித்தனர். கௌதமியும் சிறிய அளவில் கன்னடத்தில் பேச ஆரம்பித்தாள்.
அன்று பிளாட் தினம் கொண்டாடப்பட்டது. அனைவரும் தங்கள் இல்லத்திலிருந்து விதவிதமான உணவுகளை எடுத்து வந்து பகிர்ந்தனர். கௌதமிக்கு சிரமம் வைக்காமல் ராகேஷ் ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்து சாப்பாடு வாங்கினான். கௌதமி, யாராவது கேட்டா நீ தான் செஞ்சேன்னு சொல்லிடு, அப்புறம் எல்லாரும் உன்னை ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க, எதுக்கு என்று கூறிவிட்டு அவளை மேலே அழைத்து சென்றான். அனைவரும் ஆட்டம் பாட்டம் என பொழுதை கழித்தனர். அவரவர்கள் தங்கள் மனைவிகளுடன் நடனமாட கௌதமியையும் ராகேஷையும் ஆட அழைத்தனர். அனைவரும் அவர்கள் கையை பிடித்திழுக்க அந்த வேகத்தில் கௌதமி தடுமாறி கீழே விழ இருந்தாள். ராகேஷ் அவளை தாங்கி பிடிக்க அனைவரும் கையை தட்டி ஆர்ப்பரித்தனர். கௌதமிக்கு வெட்கமாக ஆனது. அவள் அமைதியாக ராகேஷ் கையில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டாள். ஆஹா கௌதமி, நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஜோடி, எங்க கண்ணே பட்டுடும் போல இருக்கு, வீட்டுக்கு போனதும் சுத்தி போட்டுக்கோங்க என்றனர் அனைவரும். பிறகு சாப்பாடு பரிமாறப்பட்டது. ஆஹா, சாப்பாடு பிரமாதம். ஆமா, இது நீங்க தான் செஞ்சீங்களா கௌதமி என்றனர் அங்கிருந்த அனைத்து பெண்களும். ஆமா, என் ஒய்ஃப் நல்லா சமைப்பாங்க என்றான் ராகேஷ் பெருமையாக. கௌதமி அதிசயமாக அவனை பார்த்து கொண்டு நின்றாள். ராகேஷ் திரும்பி அவளை பார்த்து கண்ணடித்து சிரித்தான். அனைவரும் இரவு அவரவர்கள் வீட்டிற்கு செல்ல, கௌதமி போலாமா என்ற ராகேஷை திரும்பி பார்த்தாள் கௌதமி. எனக்கு கால் ரொம்ப வலிக்குதுங்க என்றாள் மௌனமாக. ஏமா என்னாச்சு? ஒண்ணுமில்லைங்க, நான் விழும்போது காலு லேசா சுளுக்கிடுச்சு. அடடா, சரி வா, நான் கைத்தாங்களா கூட்டிட்டு போறேன். இல்லைங்க, என்னால முடியாது என்று சிறிய குழந்தையை போல் தலையை ஆட்டினாள் கௌதமி. அப்ப என்ன பண்றது? இரண்டு கையையும் தூக்கினாள் கௌதமி. ராகேஷ் முகத்தில் மகிழ்ச்சி. முதன் முதலாக அவளை தொட்டு தூக்கினான். அந்த நிலா வெளிச்சம் அவளது அழகான முகத்தில் பட அவள் அழகில் மயங்கினான் ராகேஷ். காதல் என்றால் என்ன என்பதை முழுவதும் உணர்ந்த கௌதமி அவன் தோள்களில் சாய்ந்தாள். மூன்று மாதம் சென்றது. கௌதமியின் போன் ஒலித்தது. ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காரு? நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, நீ எப்படி இருக்கிற? மாப்பிள்ளை எப்படிமா இருக்காரு? நாங்க நல்லா இருக்கோம்மா. ஆமா, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரலாம் இல்ல? ஒரு வாரம் இங்க இருந்துட்டு போனா எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும்ல. போன் கூட பேசுறது இல்ல, நானா பண்ணாதான் பேசுற என்றாள் தேவி சலித்து கொண்டு. ஆமா அம்மா, அவருக்கு ஆபீஸ்ல லீவே இல்ல. சரி, நீயாவது வரலாம் இல்ல? ஆ, அவரை விட்டுட்டு என்னால வர முடியாது. வேணா நீங்க வந்து எங்க வீட்டுல ஒரு மாசம் இருந்துட்டு போங்க என்றாள் கௌதமி சிரித்து கொண்டே. இத்துடன் உண்மையான காதல் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.